சென்னையிலேருந்து வந்ததுலேருந்து ஊர் சுற்றிக்கிட்டே திரிஞ்சிட்டு இன்றைக்கி தான் என் நிம்மதியாக நம்ம வீட்டை தூங்கி எந்திரிச்ச மாதிரி இருந்தது. அத்தை முத்தத்தில் சாணி மட்டும் போட்டிருந்தாங்க. கோயிலையும் கூட்டி யாரோ தண்ணி தெளிச்சு வச்சுருந்தாங்களா. சரி நம்ம சிம்பிளாக ஒரு கோலம் போடலாம் அப்படின்னு எப்போ கோலம் போட ஸ்டார்ட் பண்ணும்போது நான் வந்து வேறு மாதிரி யோசிச்சு தான் உட்காருவேன். பட் வந்து அது வாட்டில் அங்கேயும் இங்கேயும் இழுத்து வச்சிருவேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் நான் கோலம் போடும்போது எல்லாரும் வாசல் உட்காந்து பார்த்துட்டே இருப்பாங்களா. நான் ஒரு பக்கம் இழுத்தா அது ஒரு பக்கம் போகும். எங்கிட்ட எனக்கு கலரை போட்டு கோலத்தை முடிச்சாச்சியா. அத்தை உளுந்தங்கஞ்சிக்கு அரிசியில் போட்டிருந்தாங்க. கரண்ட் இல்லை, என்னன்னு தெரியல. நாங்கள் எப்போ உளுந்தங்கஞ்சி செய்யணும்னு நினைக்கும் போதெல்லாம் கரண்ட் இல்லாமல் போயிருது. என்ன பண்ணுறது? அதோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு டீ மட்டும் போட்டு கொடுத்துருந்தேன். வீட்டில் கஞ்சி நிறையா இருக்குது, எல்லாருமே கஞ்சி சாப்பிடுவோம். இப்படி எங்கள் மாமா மட்டும் தான் எது இல்லையோ அதான் கேட்பாங்க. அதனால எல்லாருக்குமே சேர்த்து சுடு சாதம் வச்சாச்சு. சரி அதுக்கப்புறமா கரண்ட் வந்துடும் உளுந்தங்கஞ்சியே செய்யலான்னு பார்த்தேன். கரண்ட் வரவே இல்லையா. அதனால கொஞ்சம் மீன் இருந்தது, அதை பொரிச்சு நைட்டு வச்ச ரசம் இருந்தது, அப்படியே சுடு சாதம் வச்சு காலை சாப்பாடை முடிச்சாச்சியா. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் சிவதர்ஷிகா, வினோத், சுவாதிகா, சிரன், ஜுமைரா உங்கள் எல்லாருக்குமே இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். பாய்.